வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பேர்லேயே ஒரு கஸ்டமைஸ்டாக ஒரு ரிப்பன் இருந்தால் அப்படி இருக்கும். இந்த ரிவ்யூ, ஃபார்முலா, ஆட்டோமேட்டுன்னு ஒவ்வொன்றா போய் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் ஒவ்வொன்றா போய் கிளிக் பண்ணி ஹோம் ப்ரெஸ் பண்ணணும், டேட்டா ப்ரெஸ் பண்ணணும், இன்சர்ட் செல் போடணுன்னா இன்சர்ட் போகணும். இப்போ எனக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியணும்னா நான் ஒரே அந்த ரிப்பனில் போய் ஒரே ஒரு கமாண்டில் இருக்கக்கூடிய மற்ற இதெல்லாம் எனக்கு தேவையான எல்லா கமாண்டையும் ஒரு இதில் போட்டு வச்சுக்கணும், என் பேரில் போட்டு வச்சுக்கணும், கஸ்டமைஸ்டாக வச்சுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா, ஃபைல் போயிட்டு ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா Customize ribbon அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்சர்ட்டுக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு என் பேரில் ஒன்று க்ரியேட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்சர்ட் மேலே கிளிக் பண்ணிட்டு நியூ டேபை ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் நியூ டேப் வந்துடுது. இந்த டேப்பில் எனக்கு என்னென்ன கமாண்ட்ஸ் வேணுமோ, என்னென்ன டேப்ஸ் வேணுமோ அதெல்லாம் நான் போட்டுக்க போகிறேன். இதில் என் பேர் போட்டு நான் இந்த புது டேபுக்கு பேர் வச்சுட்டேன். இப்போ என் பேர்லேயே எல்லாம் வந்து எனக்கு தேவையானது எல்லாம் வந்துடும். ஸோ இதுக்கு கீழே நியூ குரூப்புங்கிற ஒரு இதுவும் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஹோமுக்கு அப்புறம் வைணவிங்கிற பேர் இருக்கும், அப்புறம் தான் இன்சர்ட் வரும். சரி, இப்போது இந்த வைணவியை டபுள் கிளிக் பண்ணி இந்த நியூ குரூப்புக்குள்ளே லெஃப்டில் ஆல் கமாண்ட்ஸ், பாப்புலர் கமாண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதில் இருந்து நமக்கு என்ன தேவையோ அதை கிளிக் பண்ணி சென்டரில் ஆட் பட்டன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நியூ குரூப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்டில் உங்களுக்கு கமாண்டை கிளிக் பண்ணிவிட்டு ஆடு கொடுத்தீங்கன்னா அந்த நியூ குரூப்புங்கிற அந்த குரூப்புக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான கமாண்ட்ஸ் மட்டும் போய் வரும். அதாவது காப்பி வேணும், சில பேருக்கு டேட்டா வேலிடேஷன் வேணும், சில பேருக்கு கண்டிஷ்னல் ஃபார்மேட்டிங் வேணும். ஸோ இப்படியாக உங்களுக்கு என்னென்ன அர்ஜென்ட்டாக தேவையோ எல்லாத்தையும் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு வாட்டியும் ஹோம் போய் ஒன்று எடுத்துக்கணும், அப்புறம் இன்சர்ட் போயிட்டு ஒன்று எடுக்கணும், அப்புறம் டேட்டாவுக்கு போயிட்டு ஒன்று எடுக்கணும். இப்படிலாம் இல்லாமல் உங்களுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணுறத நீங்கள் இந்த கமாண்ட்ஸில் இந்த குரூப்புக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த குரூப்புக்கு ஒரு டிஸ்பிளே நேம், அதாவது நீங்கள் பார்க்குறீங்க இன்சர்ட்டு கீழே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் இருக்கும்ல, இது மை டூல்ஸ்னு நான் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் இதுக்கு என்னோடய ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு குரூப்பு க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஹோமுக்கு பக்கத்தில் இன்சர்ட்டுக்கு முன்னாடி என் பேரில் ஒரு டேப் க்ரியேட் ஆகிடுச்சு. இதில் நான் போட்டு வச்ச டூல்ஸ் மட்டும்தான் காட்டுது. நான் என்னென்ன அடிக்கடி யூஸ் பண்ணுறேனோ அதில் நான் போட்டு வச்சுக்கலாம்.
இதே மாதிரி இப்போது இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னா, இந்த என் பேர்லெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னா திருப்பியும் அதே ஆப்ஷன்ஸ்க்கு போயிட்டு Customize ribbon போயிட்டு நீங்கள் உங்கள் பேரை ஒரு டபுள் கிளிக் பண்ணலாம். இல்லை அந்த பேரை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி ரீநேம், ரிமூவ் அந்த வேணால் கொடுத்துக்கலாம். நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த Customize ribbon உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.